என் வீட்டாண்ட வந்து ஒரு 20-30 திருநங்கைங்க வந்து அமக்கலம் பண்ணி எங்கள் அப்பாவை வீடு பூந்து அடித்து, அந்த அந்த சமயம் நான் இங்கே இல்லை. என்னை வந்து காசு கேட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் டெய்லி வந்து ஒரு நாளைக்கு 2500 ரூபாய் கொடுக்க சொல்லி என்னை அடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து இந்த நான் ஷோ அட்டன் பண்ணுறது அதெல்லாம் தவிர்த்து என்னை நிறைய வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க அவங்க. அவங்களுடைய
அந்த அமைப்புல இருக்கக்கூடிய திருநங்கைகளை ஹராஸ்மெண்ட் பண்ணாங்களா?
ஆமாம், என்னை நிறைய பண்ணுவாங்க.
நீங்க வெளியே வரும்போது உங்க சக திருநங்கைகளெல்லாம் மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கலையா நீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நான் வெளியே வரப்பட்டதே பெரிய விஷயம்.
காலையில பிச்சை எடுக்க போகணும், பிச்சை எடுக்க அனுப்புறாங்க அப்படின்னு, இரவு நேரங்கள்ல பாலியல் தொழில் திருநங்கை பண்றதா சொல்றாங்க, அதுக்கும் அனுப்புறாங்களா?
பாலியல் தொழில், ஆமா, பாலியல் தொழிலுக்கு போகணும். ஒரு நாளைக்கு 5000 கொடுக்கணும். 5000 கம்மியாச்சுன்னா மறுநாள் சேர்த்து கொடுக்கணும். அந்த காசு நின்றா அந்த காசையும் சேர்த்து கொடுக்கணும். அப்படி இல்லையா வீட்டாண்ட போய் அமக்கலம் பண்றாங்க,
சர்ஜரி பண்ண பணத்தை தாண்டி ஒரு நாளைக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து வற்புறுத்துறாங்களா? இருக்கிறவங்க?
வற்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. ஒரு வீட்டுல ஒரு பையன், சின்ன பையன், அவங்க அம்மா வீட்டுல இல்லைன்னா ஒரு பாத்திரம் கழுவலாம். அந்த பையனை போய் திருநங்கைங்க பாக்குறது, ஐயோ அவன் திருநங்கை, அவனை வந்து நம்ம பேர்ல இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுல இருக்க திருநங்கையை வந்து என்ன பண்றது, திருநங்கை கூட இல்லாம பையன், அந்த பையனுக்கு போய் ஆசை வார்த்தைகளை தூண்டுறது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளையில இருந்து திருநங்கை ரோஜா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. jamath அமைப்பு வேணும் வேணாம் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் சோசியல் மீடியால நடந்துட்டு இருக்க நிலையில அதுல இருந்து நான் மீண்டு வந்தேன், அந்த jamath அமைப்புல இருந்து நான் தப்பிச்சு மீண்டு வந்திருக்கேன், எனக்கு jamath வேண்டாம் அப்படின்னு இந்த திருநங்கை நம்ம கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்களை பத்தி நம்ம நேயர்களுக்காக நீங்க உங்களோட பேரு, உங்க ஏஜ் என்ன அப்படின்றத நேயர்களுக்காக சொல்லிருங்க.
வணக்கம், என் பேர் வந்து ரோஜா. எனக்கு வயசு வந்து 23. நான் இப்போ வந்து jamath வேணான்னு சொல்லிட்டு வெளிச்சம் அறக்கட்டளையை நாடி வந்திருக்கேன். இப்போ வந்து நான் இங்கே வந்து 20 நாள் ஆச்சு. எனக்கு வந்து இப்போ இந்த வெளிச்சம் அறக்கட்டளையில் நான் வந்த பிறகு என்னை வந்து ஒரு உறுப்பினராக போட்டிருக்காங்க மேம்.
இப்போ நீங்க jamath வேண்டான்னு அங்கிருந்து மீண்டு வந்து வெளிச்சம் அறக்கட்டளையில சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
எதனால jamath வேண்டான்றீங்க? அங்க வந்து நீங்க எப்படி போய் முதல்ல ஜமாத்துல ஜாயின் பண்ணீங்க அப்படின்றத சொல்லிருங்க மேம்.
ஆக்சுவலி நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நான் ஒரு transgender தான்.
எத்தனை வயசுல அந்த மாற்றம் நீங்க உணர்ந்தீங்க?
நான் வந்து ஒரு 8 வயசில் நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே எனக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே இருந்தது. ஆக்சுவலி வந்து நான் அப்போ வந்து இப்போ இது வரையுமே நான் வந்து எங்கள் அம்மா அப்பா கூட தான் இருக்கேன். எனக்கு வந்து அப்பா தான் இப்போ ரீசெண்டாக தான் இறந்துட்டாங்க மார்ச் மாதத்தில்.
எனக்கு வந்து 2023ல வந்து சர்ஜரி பண்ணாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து என்னைய நான் அப்போ சர்ஜரி பண்ண ஒத்துக்கல. எனக்கு வந்து இவ்வளோ ஆகும் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா நான் ஒத்துருக்க மாட்டேன். ஆக்சுவலி எனக்கு பொம்பளை ஆகணுன்ற ஆசை நிறைய இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நான் சொல்லிட்டேன் அவங்க கிட்ட, எனக்கு இப்போ சர்ஜரி வேண்டாம், நான் வந்து என் தங்கச்சிக்கு மேரேஜ் இருக்குது, மேரேஜ் பண்ணிட்ட பிறகு நான் சர்ஜரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்க கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, என்னை வந்து ரொம்ப Brainwash பண்ணாங்க அதிகமாக. இதற்கு Brainwash பண்ணி அந்த புளியந்தோப்பு பானுஸ்ரீ இருக்காங்க தெரியுமா, அவங்க தான் இதுக்கு எல்லாமே காரணம்.
நீங்க புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்தவங்களா?
ஆமாம், நான் வந்து ஷர்மா நகர்ல இருக்கேன். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வந்து புளியந்தோப்பு பானுஸ்ரீ தான் காரணம். இவ்வளோ இவ்வளோ விஷயம் நடந்தது. என் வீட்டாண்ட வந்து ஒரு 20-30 திருநங்கைங்க வந்து அமக்கலம் பண்ணி எங்கள் அப்பாவை வீடு பூந்து அடிச்சு, அந்த அந்த சமயம் நான் இங்கே இல்லை. என்னை வந்து காசு கேட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் அவங்க காசு எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். என்னை வந்து நிறைய இது பண்ண சொல்லி, ஆக்சுவலி நான் வந்து மாடலிங்கில் எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதுக்கப்புறமா வந்து நான் நிறைய வீடியோஸ், நிறைய ஷோஸ் அதெல்லாம் அட்டன் பண்ணுவேன். இப்போ எனக்கு அதெல்லாமே தடுத்து போய் நிற்குது.
இப்போ நீங்க வந்து அப்பா அம்மா கூட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
அங்க குடும்பத்தோட இருக்கும்போது எதனால நீங்க இந்த jamath அமைப்புல வந்தீங்க? jamath அமைப்புன்றதே வந்து பெற்றோர்களால கைவிடப்பட்ட திருநங்கைகளுக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு அமைப்பு. நீங்க jamath அமைப்புல ஏன் போய் சிக்குனீங்க குடும்பம் இருக்கும்போது?
ஆக்சுவலி வந்து எனக்கு எல்லா நல்லதுமே வந்து திருநங்கைக்கு தான் பண்ணணும். என்னுடைய தோழிமார்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு சர்ஜரி பண்ணா நீ அழகாயிடுவடா, நீ இப்போ வந்து பையன் மாதிரி இருக்க, நீ சர்ஜரி பண்ணா அழகாயிடுவ அப்படி இப்படின்னு எனக்கு நிறைய சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறமா என்னுடைய மம்மி பேர் வந்து இன்னொரு மம்மி இருக்காங்க, நான் அவங்க பேர் சொல்ல விரும்பலை. ஆக்சுவலி எனக்கு அவங்க தான் வந்து எல்லாமே பண்ணது. எனக்கு மூக்கு காது குத்துனது எல்லாமே அவங்க தான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் என் மம்மியை. ஆக்சுவலி அவங்கள நான் இப்போ இந்த டைம்ல வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயத்துல எனக்கு கை கொடுத்துருக்காங்க. நீ இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்கள தவிர்த்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவ தான் எனக்கு என்னுடைய ரோல் மாடல்னு பார்த்தீங்கன்னா அவ தான். சிட்டு கார்த்திகா அவ பேர். அவ தான் எனக்கு எல்லாமே. எங்கள் அப்பாவுடைய சாவு கூட என் கையில் காசு கிடையாது. ஏன்னா நான் டெய்லி வந்து ஒரு நாளைக்கு 2500 ரூபாய் கொடுக்க சொல்லி என்னை அடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து இந்த நான் ஷோ அட்டன் பண்ணுறது அதெல்லாம் தவிர்த்து என்னை நிறைய வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க அவங்க. அவங்களுடைய
அந்த அமைப்புல இருக்கக்கூடிய திருநங்கைகளை ஹராஸ்மெண்ட் பண்ணாங்களா?
ஆமா, என்னை நிறைய பண்ணுவாங்க. என்னை வீடு பூந்து அடிக்கிறது, நிறைய வாட்டி என்னை மிரட்டுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு.
இல்ல, ஹராஸ்மெண்ட்ன்றது வேற, வீடு புகுந்து மிரட்டுறது அப்படின்றது வேற இல்ல.
மிரட்டினது எல்லாம் வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே இருக்கு மேம். ஆக்சுவலி என்னைய வந்து நான் போய் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். P5 ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க சைடு வந்து எல்லாமே சாதகமாக முடிகிற மாதிரி அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க. அது சரி, அது போக அதுக்கப்புறமா வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பேட்டிலாம் கொடுத்துருந்தேன் நான். அதெல்லாம் கூட வெளியே வரல.
பேட்டியே வெளியே வர முடியாத அளவுக்கு அவங்க பண்ணிட்டாங்க.
அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து நீங்க அந்த jamath அமைப்புல இருந்து மீண்டு எப்படி இந்த வெளிச்சம் அறக்கட்டளைக்கு தேடி வந்தீங்க?
ஆக்சுவலி வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது என்னுடைய சார் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க நேம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் அதை வேணா சொல்லுவேன். இப்போ நான் நல்லா இருக்கேன். எனக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது. நான் இங்கே வந்து நிம்மதியாகவும் இருக்கேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு என்னுடைய சாரு. அவங்கெல்லாம் தான் எனக்கு இப்போ இந்த இடத்துக்கு நான் வந்ததுக்கு காரணம் எங்கள் சார் தான். எங்கள் சாருக்கு நான் பெரிய thanks பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இன்னமும் நான் படிக்கணும், இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் நான் உட்காரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் இந்த மாதிரி இடத்துல என்னை உட்கார வச்சதுக்கு மந்த்ராமாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் இன்னும் மேலும் மேலும் வரணும்னு சொல்லி நான் இந்த தமிழ்நாட்டில் நான் ஒரு ஆளாக இருக்கணும், நானும் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. நானும் இன்னும் நல்லா படிக்கணும். அதுக்கப்புறமா வந்து இந்த இந்த புளியந்தோப்பு பானுஸ்ரீ தான் வந்து ரொம்ப அராஜகமே.
என்ன பண்ணுவாங்க அராஜகம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு நடந்தது ஓகே, உங்களை மாதிரி மற்ற திருநங்கைகளுக்கு எந்த மாதிரியான அந்த குற்றச்சாட்டுகள்லாம் நடக்குது?
ஐயோ, என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. வெளியே வர முடியாத திருநங்கைங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எப்படி வெளியே சொல்றது என்ன ஏதுன்றத அவங்களுக்கு புரியல.
நீங்க வெளியே வரும்போது உங்க சக திருநங்கைகளெல்லாம் மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கலையா நீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வெளியே வரப்பட்டதே பெரிய விஷயம். நான் வந்து என்னுடைய ஃபேமிலியோட இருப்பேன். என்னை வந்து யாரும் எதுவும் கேட்க முடியாது அப்படின்ற ஒரு தைரியத்துல இருப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் டெய்லி ஃபோன் பண்ணி அழுவாங்க, இந்த மாதிரிடி என்னால் இருக்க முடியல இங்கே அப்படின்னு சொல்லி நிறைய அழுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது மாதிரி தான் நம்மளையும் பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
எதுக்காக கஷ்டப்படுத்துவாங்க? என்னென்ன மாதிரியான ஒரு அராஜகம்லாம் அங்க நடக்கும்?
டெய்லி காலையில பிச்சை எடுக்க போகணும். ஒரு படிக்கிற பையனை கூட பிச்சை எடுக்க அனுப்புறாங்க.
போக முடியல, ஏதோ உடம்பு சரியில்லை, ஏதோ தவிர்க்க முடியாத காரணம் போக முடியலன்னா என்ன?
அதனாலதான் வீட்டுக்கு போய் அடிக்கிறாங்க 10 திருநங்கைங்க சேர்ந்து. பெத்தவங்க வந்து ஒரு துணியை கழட்டி போட்டுட்டு நிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்க?
காலையில பிச்சை எடுக்க போகணும், பிச்சை எடுக்க அனுப்புறாங்க அப்படின்னு, இரவு நேரங்கள்ல பாலியல் தொழில் திருநங்கை பண்றதா சொல்றாங்க, அதுக்கும் அனுப்புறாங்களா?
பாலியல் தொழில், ஆமா, பாலியல் தொழிலுக்கு போகணும். ஒரு நாளைக்கு 5000 கொடுக்கணும். 5000 கம்மியாச்சுன்னா மறுநாள் சேர்த்து கொடுக்கணும். அந்த காசு நின்றா அந்த காசையும் சேர்த்து கொடுக்கணும். அப்படி இல்லையா வீட்டாண்ட போய் அமக்கலம் பண்றாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்க?
இப்போ காலையில நீங்க வந்து வசூலுக்கு போறீங்க, இரவுல பாலியல் தொழிலுக்கு போறீங்க, அப்ப தூக்கம்ன்றது உங்களுக்கு ரெஸ்ட் எல்லாம் கிடையவே கிடையாது அந்த இடத்துல.
சுத்தமா இல்லை மேம், சுத்தமா இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க இதுல ரொம்ப இது பண்ணி இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்ததுக்கு அப்புறம் மந்த்ராமா கிட்ட வந்ததுக்கப்புறம் கரெக்டாக நான் சாப்பிட்றேன், படுக்கிறேன், தூங்குறேன், ஏந்திரிக்கிறேன். காலையில் 8 மணிக்கு ஏந்திரிப்பேன். காலையில் ஏஞ்சோடனே டிஃபன் ரெடியாக இருக்கும், சாப்பிட்ருவோம். சாப்பிட்ட பிறகு இங்கே ஒரு 4 திருநங்கைங்க இருக்காங்க. ஆஃபீஸில் வந்து 4 திருநங்கைங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து படிக்கிறாங்க. ஒருத்தவங்க டைலரிங் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க வந்து ஸ்கூல் போகிறாங்க.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இங்கே ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மந்த்ராமா கிட்ட நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு உறுப்பினராக இருக்கேன் இந்த ஆஃபீஸில். எனக்கு ஒரு இந்த இதோ கொடுத்துருக்காங்க.
இப்போ நீங்க வந்து புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால அந்த பகுதியில இருக்கக்கூடிய நாயக்கா இருக்க பானுஸ்ரீ நாயக்ன்ற திருநங்கை வந்து உங்களை அடிச்சு துன்புறுத்துனாங்க அப்படின்னு சொன்னீங்க. அவங்க கூட வேற எந்த திருநங்கைகள்லாம் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க?
மேம் 1 நிமிட். எனக்கு வந்து அவங்க பேர் சொல்லலாம் பிடிக்கல. இந்த ஜமாத்துக்கு தலைவின்னு பார்த்தீங்கன்னா, இந்த என்னைய சார்ந்த தலைவின்னு பார்த்தீங்கன்னா புளியந்தோப்பு பானுஸ்ரீ நாயக் தான்.
உங்களுக்கு அவங்க தலைவி.
அவங்க தான் தலைவி. அவங்களுக்கு கீழே இருக்க திருநங்கைங்க தான் வந்து என் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு என்னை அடிக்க சொல்லி, அதுக்கப்புறமா வந்து எங்கள் அப்பாவை அடித்து எங்கள் அம்மாவை அடித்து, அதுக்கப்புறமா வந்து நான் அங்கே மதுரையிலேருந்து வந்துட்டேன். இங்கே நான் இங்கேருந்து போயிட்டு இருக்கும்போதே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறமா மதுரையிலேருந்து இங்கே கிளம்பி வந்துட்டேன்.
உங்க நேட்டிவ் மதுரைங்களா?
மதுரையில் என்னுடைய அம்மாவுடைய சொந்த ஊர் அது மதுரை. ஆக்சுவலி அங்கே தான் இருக்கிறாங்க மதுரையில். அம்மா எல்லாம் அங்கே தான் போவாங்க வருவாங்க. இங்கே வந்து ஃபேமிலியாக இருக்கிறோம் நாங்கள். என்னுடைய ஃபேமிலி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி, ரொம்ப பெரிய ஃபேமிலி. அதனால வந்து என் ஃபேமிலியில் வந்து என்னை அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறமா வந்து எங்கள் அம்மா, நான், எங்கள் அப்பா, என் தங்கச்சி, நான் தான் தனியாக வச்சுருந்தேன். என் தங்கச்சிக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், எல்லாமே பண்ண கொண்டேன். அதுக்கப்புறமா வந்து என்னுடைய திருநங்கை சகோதரி சிட்டு கார்த்திகா, அவள் தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தா. இப்போ இந்த கஷ்ட சூழ்நிலை வரும்போது நான் அவகிட்ட சொன்னேன், இந்த மாதிரி கார்த்திகா எனக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவள் என்ன சொல்லிட்டா, கோச்சிக்காதடி, நான் வந்து இதில் எதுவும் பண்ண முடியாது, நான் வந்து திருநங்கைகளோட இருக்கிறேன், நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்பவே ஒரு பயத்தில் அவள் என்கிட்ட சொல்லிட்டா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இல்ல, நீங்க அது உள்ள இருக்கும்போது இவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சீங்கன்னு சொல்றீங்க. கடைசியா நீங்க பிரிஞ்சு வரும்போது ஒரு பிரச்சனை நடக்கும்ல, பூதாகரமா வெடிச்ச ஒரு பிரச்சனை, இதனாலதான் நான் வெளியே வந்தேன் அப்படின்ற அந்த பிரச்சனையை பத்தி சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலி மேம், நான் வந்து கோயம்புத்தூர்ல என் பொண்ணு இருக்கா. என் பொண்ணை வந்து பார்க்க போயிருந்தேன். அப்போ வந்து நான் வந்து ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பையன் வந்து என் கூட வந்திருந்தான். ஆக்சுவலி அங்கே போனப்போ வந்து இங்க வந்து அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா போல, இந்த மாதிரி இந்த அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவே என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி அவ வந்து என் குரு இருக்கா தெரியுமா, என் குரு வந்து என்ன பண்ணிட்டா ஃபோன் பண்ணி என் குரு கிட்ட சொல்லிட்டாங்க இவங்க. சொன்னோடனே அவங்க வந்து என்னைய எல்லாம் அடிக்கிறதுக்கு இருந்திருக்கிறாங்க.
எதுக்காக?
நீ எப்படி நீ அங்க போவ கொல்லுவ, நீ தான் வந்து திருநங்கை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டல்ல, நீ இப்ப என்னத்துக்கு வர அப்படி இப்படின்னு சொல்லி என்னை பிரச்சனை பண்றதுக்கு இருந்திருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து இப்ப ஜமாத்துலேயே இல்லை அப்படின்னு சொல்லி நான் வெளியே இருக்கேன் என்னுடைய பேரண்ட்ஸோட. அப்ப வந்து நீ ஜமாத்துல இருந்துதான் ஆகணும்.
இல்ல, நீங்க ஜமாத்துல இருந்து முதல்ல வெளியே வந்ததுக்கான ரீசன், அங்க என்ன நடந்தது கடைசியா வரும்போது அப்படின்றது
கடைசியா நான் வரும்போது ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
பணம் கேக்குறாங்க, சர்ஜரி பண்ண பணம் கேக்குறாங்கன்னு
ஆமா, நான் கொடுத்துட்டேன், அந்த பணத்தை நான் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க.
ஆமா, பணத்தை கொடுத்துட்டேன், 8 லட்சம் கொடுத்துட்டேன்.
8 லட்சம்
அதுக்கு கணக்கு போட்டு ரிசிப்ட் எல்லாமே வந்து அவங்க கிட்ட சப்மிட் பண்ணிட்டேன். இவ்வளோ இத்தனை லட்சம் கொடுத்துருக்கேன், இவ்வளோ இவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்தாச்சு. மேலும் எவ்வளோ சம்பாரிச்சு நான் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்?
சர்ஜரி பண்ண பணத்தை தாண்டி ஒரு நாளைக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து வற்புறுத்துறாங்களா இருக்கிறவங்க?
வற்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. என்னை வந்து ரவுடி ஜான்னு சொல்லிட்டு வியாசர்படியில இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்னை மிரட்டுறாரு. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சர்மா நகர். அதுக்கப்புறமா அவர்கிட்ட நான் பேசுறேன், நான் இந்த மாதிரி வந்து நீ வந்து வேற மாதிரி ஆயிடுவ அப்படி இப்படின்னு. அந்த ரெக்கார்டு எல்லாமே இருக்கு. இப்ப மாதவரம் M1 ஸ்டேஷன்ல வந்து என்னுடைய மொபைல் இருக்கு. மெயினா அதுலதான் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. எல்லா ப்ரூஃபுமே நான் சப்மிட் பண்றேன். இதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நான் வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் சப்மிட் பண்ணுவேன்.
இப்போ நீங்க வந்து தஞ்சம் அடைந்திருக்கக்கூடிய மந்த்ராமா அவங்கள பத்தி நிறைய அவதூறுகள், தவறான கருத்துக்கள்லாம் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு, பாக்குறீங்களா நீங்க?
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அந்த மாதிரி சொல்றவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலி வந்து உங்ககிட்ட நீங்க ப்ரூஃப் இருந்தா எல்லாமே நீங்க சொல்லலாம். எந்த ப்ரூஃப்மே இல்லாம நீங்க என்னத்துக்கு அவங்க மேல தப்பான ஒரு பதில் கொடுக்குறீங்க? தப்பான ஒரு பேட்டி எதுக்கு பேசுறீங்க? நான் அந்த இங்க வராததுக்கு முன்னாடி ஸோ நான் பார்க்கும்போது ஒரு திருநங்கை, நான் ஒரு இவ்வளோ திருநங்கைகளுக்கு எதிர்த்து இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. திருநங்கைங்கெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாருமே ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்றதான் அவங்க பண்றாங்க. சக திருநங்கைகளுக்கு வந்து இது என்ன ஆயிடுது, ஒரு மோட்டிவ் ஆயிடுது. திருநங்கைங்களை வச்சு சம்பாதிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. திருநங்கைங்கன்றது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு வீட்டுல ஒரு பையன், சின்ன பையன், அவங்க அம்மா வீட்டுல இல்லைன்னா ஒரு பாத்திரம் கழுவலாம், ஒரு இது பண்ணலாம், கொள்ளலாம். அந்த பையனை போய் திருநங்கைங்க பாக்குறது, ஐயோ அவன் திருநங்கை, அவனை வந்து நம்ம பேர்ல இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயசுல இருக்க திருநங்கையை வந்து என்ன பண்றது, திருநங்கை கூட இல்லாம பையன், அந்த பையனுக்கு போய் ஆசை வார்த்தைகளை தூண்டுறது, நீ இதுல வந்துரு, நல்லா சம்பாதிக்கலாம்.
திட்டமிட்டே வந்து திருநங்கையா ஆகாத ஒரு பையனை கூட அவங்க திருநங்கையா மாத்த முயற்சிக்கிறாங்க.
ஆமா ஆமா, இதுதான் நடக்கிறது.
அது எப்படி சாத்தியமாகும் மேம்? அது ஹார்மோன் லெவல்ல சேஞ்ச் ஆக்கி தான் அந்த திருநங்கைன்ற மாற்றம் வருது.
அதாவது
அப்படி இல்லாம இவங்க காட்டுற ஆசை வார்த்தையால ஒருத்தவங்க திருநங்கையா மாற முடியுங்களா?
எவ்வளவு பேர் மாறி இருக்காங்க மேம்.
எவ்வளோ பேர் மாறி இருக்காங்க. ஒரு சின்ன பையன், இப்போ அந்த பையனுக்கு வந்து ஸ்கூல் என்னுடைய ஸ்கூல்மேட் தான் அந்த பையன். சின்ன பையன் தான் அவன். ஒரு 17, 16 வயசு தான் இருக்கும். அந்த பையனை பார்த்தீங்கன்னா, அவன் வீட்டில் சும்மா அவங்க அம்மா இல்லைன்னா சாமான் கழுவுவான், பூஜை சாமி கும்பிடுவான், கொள்ளுவான். ஒரு திருநங்கை போய் அவங்க கிட்ட வந்து, நீ எங்ககிட்ட வந்துரு, நீ சர்ஜரி பண்ணிக்கோ, அழகாயிடுவ, பொண்ணு மாதிரி இருப்ப, இது பாரு எப்படி இருக்கிறேன் பாரு நான், அப்படி அப்படி இப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை தூண்டும் போது என்ன ஆயிடுது, சின்ன பசங்களுக்கு அரியா வயசுல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து திருநங்கைங்கன்றது போது ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்துல என்ன ஆயிடுதுங்க, பசங்க வந்து இந்த மாதிரி மாறிடுதுங்க. மாறிட்டு அவங்கள கூட்டு போய் இது சர்ஜரி பண்ணி சம்பாதிக்க வைக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்க மேல தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. 4 பேர் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒன்னே ஒன்று சொல்றேன், என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு சொல்ல வரேன்னா, தயவு செய்து சின்ன சின்ன பசங்க யாரும் இந்த மாதிரி பேச்சை கேட்டுட்டு திருநங்கையா மாறாதீங்க. திருநங்கைங்களை நம்பி யாரும் இங்க போவாதீங்க, எங்கேயும் போவாதீங்க, வீட்டை விட்டு வெளியே போவாதீங்க. திருநங்கையா இருந்தீங்களா, உங்க அம்மா அப்பா வீட்டோட உங்களுக்கு என்ன பிடிச்ச ஆசையோ அதை கேட்டு உங்க அம்மா அப்பா கிட்ட நிறைவேற்றிட்டு போயிடுங்க. இதுதான் நான் சொல்றேன். திருநங்கைங்க எல்லாருக்குமே இதுதான் நான் ஒன்று சொல்லுவேன்.
இப்போ ஜமாத்துல இருந்து மீண்டு வந்து அங்க என்னென்ன நடந்துச்சுன்னு இவ்வளவு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா நீங்க?
மேம், ஆதாரம் எல்லாமே இருக்கு.
இப்போ இருக்குங்களா?
எல்லா ப்ரூஃப் நான் வச்சிருக்கேன்.
எங்க இருக்கு அதெல்லாம்?
என்னுடைய ப்ரூஃப் எல்லாமே ஸ்டேஷன்ல இருக்கு.
ஸ்டேஷன்ல எதுக்கு ப்ரூஃப்?
கொடுத்துருக்கேன் நான் ஏற்கனவே. இவங்க வந்து என்னை அடிச்சது, என்னைய ஃபோன் பண்ணி மிரட்டினது, அதுக்கப்புறம் இவங்க என்னைய அந்த திருட சொன்னது, வழிப்பறி பண்ண சொன்னது.
இப்போ போன்ல இருக்குங்களா?
இப்போ ஃபோனில் கிடையாது மேம், அது வந்து ஸ்டேஷன்ல இருக்கு அந்த மொபைலு.
போன் ஸ்டேஷன்ல இருக்குங்க.
ஆமாம், நான் உங்களுக்கு அந்த ஆதாரம்.
இல்ல, ஆக்சுவலா உங்களோட போனை ஏன் ஸ்டேஷன்ல வாங்கி வச்சிருந்தாங்க?
ஸோ ஆக்சுவலி வந்து என்னுடைய ஃபோன் எதுக்கு வாங்கி வச்சுருந்தாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு இஷ்யூ நடந்துச்சு.
என்ன இஷ்யூ நடந்தது?
என்னுடைய வீட்டில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த பானுஸ்ரீ நாயக்கர் சார்ந்தவங்க வந்து என்னை பணம் கேட்டா இது பண்ணாங்கன்ட்டு, அவங்களுக்கு வந்து நான் டிரான்ஸ்லேஷன் அதிகமாக பண்ணியிருக்கேன்.
பணம் அனுப்பியிருக்கீங்க.
ஆமாம், பணம் அனுப்பியிருக்கேன். அவங்க கேட்டது கொண்டது எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன்.
இந்த பணம் வந்து அந்த 8 லட்சம் கடனை அடைக்கிறதுக்காக அனுப்பியிருந்தா?
ஆமாம்,
எவ்வளவு அனுப்புவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 3000 மேம்.
எப்படி ஒரு நாளைக்கு 3000 உங்களால சம்பாதிக்க முடியும்?
அந்த மாதிரி அந்த ஒரு நாள் தள்ளி போனாலும் அதை மறுநாள் சேர்த்து கொடுக்க சொல்லி என்னை அடிப்பாங்க, திட்டுவாங்க, மிரட்டுவாங்க.
நீங்க எப்படி சம்பாதிப்பீங்க? ஒரு நாளைக்கு 3000 கொடுக்கணும்ட்டு என்னென்ன வேலை எல்லாம் செய்வீங்க அந்த ஒரு நாள்?
மார்னிங் பெக்கிங் பண்ணுவேன், நைட்டு செக்ஸ் ஒர்க் நிற்பேன். என்ன பண்ண முடியும்? அப்படி போகலன்னா அடிப்பாங்க.
இதெல்லாம்
ஒரு நாள் தவறிட்டாலும் அடிப்பாங்க.
என்னுடைய இந்த திருநங்கை என்னுடைய சந்தோஷத்துக்காக என்னுடைய ஃபேமிலியை நான் இப்போ வரையுமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். என்னுடைய அப்பா இறந்துட்டாங்க. என்னுடைய ஃபேமிலியை நான் இப்போ வரையுமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். அவங்களுக்கு நான் இதுவரையும் எதுவும் செய்யல. அப்ப நான் இப்படியே இவங்களுக்கே எல்லாமே பண்ணிட்டு இருந்தா என்னுடைய குடும்பத்தை நான் எப்ப பாக்குறது? நான் எப்ப இந்த இவங்கள மாதிரி நகை வாங்கி போடுறது? எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல மேம். அப்ப இவங்களுக்கே நான் சம்பாரிச்சு கொடுக்க முடியாதுல்ல.
அதனால அங்க இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்க.
ஆமா மேம், நான் வெளியே வந்துட்டேன். நான் என்னுடைய குடும்பத்தை பார்க்கணும். இதுக்கப்புறம் அப்பா இறந்துட்டாங்க, அம்மாவை நான் தான் பார்க்கணும். இனி எங்க அப்பா அம்மா எங்க அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து என்னை அடிச்சது, என்னை எல்லாமே பண்ணது, மிரட்டினது, ஃபோன் பண்ணி எல்லா ப்ரூஃப்மே இருக்கு. ப்ரூஃப் இல்லாத நான் இங்கே உட்காந்து பேசல. எனக்கு எல்லா ப்ரூஃப்மே இருக்கு.
ஆனா இப்போ கையில இருக்கணும்ல, எல்லா ப்ரூஃபும் ஸ்டேஷன்ல இருக்குல்ல.
ஆமா, ஸ்டேஷன்ல இருக்கு.
ஓகே, எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.